Bakthi Mela வின் தோழர் தோழிகள் அனைவருக்கும் வணக்கம். நாம சாய்பாபாவுடைய சத்சரிதம் தான் கேட்டுட்ருக்கோம். அவருடைய வாழ்க்கை வரலாறை பார்த்துட்ருக்கோம். நேத்திய தொடர்ச்சியை இன்னைக்கு நம்ம பார்க்கலாம். இன்னைக்கு என்னென்ன பார்க்க போறோம்னா, சாந்தா பாட்டலின் கல்யாண கோஷ்டியுடன் பாபாவின் வருகை, வரவேற்கப்பட்ட சாயி என அழைக்கப்படுதல், மற்ற ஞானிகளுடன் தொடர்பு, அவருடைய உடையும் அன்றாட நிகழ்ச்சி நியதிகளும், பாதுகைகளின் கதை, முகதீனுடன் மல்யுத்த பயிற்சியும் வாழ்க்கையில் மாற்றமும், தண்ணீரால் விளக்கெரிதல், போலி குரு ஜவஹர் அலி, இவங்களை பற்றி தான் பார்க்க போகிறோம். இப்போ சாந்த் பாட்டலின் கல்யாண கோஷ்டியுடன் பாபா திரும்புதல். சென்ற அத்தியாயத்தில் குறிப்பிட்டபடி இப்போது முதலில் சாய்பாபா காணாமற் போன பிறகு ஷீரடிக்கு எங்ஙனம் திரும்பி வந்தார் என்பதை விவரிக்கிறேன். நைஜாம் சமஸ்தானத்தை சேர்ந்த அவுரங்காபாத் ஜில்லாவில் உள்ள தூப்கவான் என்கிற கிராமத்தில் சாந்த் பாட்டில் என்ற வசதியுள்ள முகமதிய பெருந்தகை ஒருவர் இருந்தார். அவர் அவுரங்காபாத்துக்கு போய்க் கொண்டிருக்கையில் ஒரு பெண் குதிரையை தொலைத்து விட்டார். இரண்டு மாதங்கள் பிரயாசையுடன் தேடினார். ஆனாலும் காணாமல் போன அக்குதிரையை பற்றி கொஞ்சமும் தகவல் பெற இயலவில்லை. ஏமாற்றத்துடன் குதிரை சேணத்தை தன் தோளில் போட்டுக்கொண்டு அவுரங்காபாத்திலிருந்து திரும்பிக் கொண்டிருந்தார். நாலரை காது தூரம் பிரயாணம் செய்த பின்னர் ஒரு மாமரத்தின் அருகில் வந்தார். அதன் அடியில் ஒரு பக்ரி, அதாவது ஒரு விசித்திர மனிதர் உட்கார்ந்திருந்தார். அவரது தலையில் ஒரு குல்லாய் இருந்தது. கஃபினி என்னும் நீண்ட ஆடை தரித்திருந்தார். கவக்கட்கில் சட்கா என்னும் குட்டையான பருமனான ஒரு தடி வைத்திருந்தார். ஹுக்கா குடிப்பதற்காக தயார் செய்து கொண்டிருந்தார். சாந்த் பாட்டில் அவ்வழியே போவதைக் கண்டு அவரை தன்னிடத்திற்கு கூப்பிட்டு புகைப்பிடிக்கவும் கொஞ்சம் ஓய்வெடுத்துக் கொள்ளவும் சொன்னார். அவ்விசித்திர மனிதர் அல்லது பக்ரி குதிரை சேணத்தை பற்றி வினாவினார். சாந்த் பாட்டில் தனது தொலைந்து போன குதிரையின் மீதிருந்த சேணம் அது என்று கூறினார். அதற்கு அவர் அவரிடம் அருகாமையில் உள்ள சோலையொன்றில் தேடும்படி கேட்டுக்கொண்டார். அவர் அங்கே சென்றார். ஆச்சரியத்திலும் ஆச்சரியம், அவர் தன்னுடைய குதிரையை கண்டுபிடித்து விட்டார். அந்த பக்கிரி ஒரு சாதாரண மனிதர் அல்ல, ஆனால் ஒரு அவிலியா பெரும், அதாவது பெரும் ஞானி என்று எண்ணினார். குதிரையுடன் பக்ரியிடம் திரும்பி வந்தார். ஹொக்கா குடிப்பதற்கு தயாராகிறது. ஆனாலும் இரண்டு பொருட்கள் தேவைப்பட்டன. குழாயை பற்ற வைப்பதற்கு நெருப்பு, சாபி புகையிழுக்க பயன்படும் ஒரு துண்டு துணியை நனைப்பதற்கு தண்ணீர்.
பக்கிரி தனது கத்தியை எடுத்து அதை வலிய நிலத்தில் நுழைத்தார். அதிலிருந்து எரியும் ஒரு நிலக்கரி நெருப்பு துண்டம் வந்தது. அதை அவர் குழாய் வழி இட்டார். பிறகு தமது சட்காவை தரையில் அடித்தார். அவ்விடத்திலிருந்து நீர் கசிய தொடங்கியது. சாபி நனைக்கப்பட்ட பிறகு பிழியப்பட்ட குழாயில் சுற்றப்பட்டது. இங்ஙனம் எல்லாம் முடிந்த பின்னர் பக்ரி ஹுக்கா குடித்துவிட்டு சாந்த் பாட்டீலுக்கும் புகை கொடுத்தார். இவற்றையெல்லாம் கண்ணுற்ற சாந்த் பாட்டீல் வியப்புற்றார். பின்பு அவர் அவரை தன் வீட்டிற்கு அழைத்து தனது விருந்தோம்பலை ஏற்றுக்கொள்ளும்படி சொன்னார். மறுநாள் அவர் பாட்டில் வீட்டிற்கு சென்று சில நாள் தங்கியிருந்தார். பாட்டில் தூப்காவான் கிராமத்தின் அதிகாரி. அவருடைய மனைவியின் சகோதரது புதல்வன் கல்யாணம் செய்யப்பட்டிருந்தான். ஷீரடியிலிருந்து மணப்பெண் தேர்ந்தெடுக்கப்பட்டிருந்தாள். எனவே ஷீரடிக்கு புறப்படுவதற்கு பாட்டில் ஆயத்தங்கள் செய்ய துவங்கினார். பக்கரியும் கல்யாண கோஷ்டியுடன் கூட வந்தார். கல்யாணமும் எவ்வித சிரமமுமின்றி முடிவடைந்து கோஷ்டியும் துப்காவனிற்கு திரும்பியது. ஆனால் பக்கரி மாத்திரம் ஷீரடியிலே இருந்தார். பின்னர் அங்கேயே நிரந்தரமாக தங்கினார். சாயி என்னும் பெயரை பக்கரி எப்படி அடைந்தார் பார்க்கலாமா? கல்யாண கோஷ்டி ஷீரடியை அடைந்ததும் கண்டோபா கோவிலுக்கு அருகிலுள்ள ஒரு ஆலமரத்தடியில் வந்து தங்கினார். கண்டோபா கோவிலின் பரந்த வெளியில் வண்டிகள் அவிழ்த்து விடப்பட்டன. கோஷ்டியில் உள்ளவர்கள் எல்லாம் ஒவ்வொருவராக இறங்கினர். பக்கிரியும் கீழே இறங்கினார். இளப்பக்கரி இறங்கிக் கொண்டிருப்பதை பகத் மல்கத் சாபி கண்ணுற்றார். உடனே யா சாயி, சாயி வர வேண்டும் என்று கூறினார். அதிலிருந்து மற்றவர்களும் அவரை சாயி என்று அழைத்தார்கள். அதிலிருந்து அவர் சாய்பாபா என்னும் பெயரால் அறியப்பட்டார். ஸோ சாய்பாபாவுக்கு சாயி என்னும் பேர் எப்படி வந்தது அப்படின்றது தெரிஞ்சுக்கிட்டீங்க. அடுத்து மற்ற ஞானிகளுடன் தொடர்பு இவருக்கு எப்படி ஏற்பட்டது அப்படின்னு பார்க்கலாம். சாய்பாபா மசூதியில் தங்க துவங்கினார். தேவிதாஸ் என்ற ஒரு ஞானி பாபா வருவதற்கு பல ஆண்டுகளுக்கு முன்னே ஷீரடியில் தங்கியிருந்தார். பாபா அவர் தம் நட்பை விரும்பினார். அவருடன் மாருதி கோவிலிலும் சாவடியிலும் தங்கியிருந்தார். சில சமயங்களில் தனியாகவும் இருந்தார். பிறகு ஜானகிதாஸ் என்று மற்றொரு ஞானியும் வந்தார். பாபா அவருடன் பேசிக் கொண்டிருப்பதிலேயே பெரும்பாலான நேரத்தை கழித்தார். அன்று ஜானகிதாஸ் பாபா தங்கியிருந்த இடத்திற்கு செலவா செல்வார். அஞ்ஞனமே புன்தாம் போயின்று இல்லத்திலிருந்து வைசிய ஞானியான கங்காஹிர் எப்போதும் ஷீரடிக்கு வந்தார்.
சாய்பாபா தம் இரு கைகளாலும் தண்ணீர் குடத்தை தோட்டத்திற்கு நீர் பாய்ச்சுவதற்காக எடுத்து சென்றபோது முதன் முதலாக அவரை கண்ட கங்காகீர் ஆச்சரியப்பட்டு வியந்து கூறியதாவது என்னன்னா, ஷீரடி ஆசிர்வதிக்கப்பட்டது. அது விலை மதிக்க முடியாத வைரத்தை பெற்றிருக்கிறது. இம்மனிதர் இன்று தண்ணீர் சுமந்து கொண்டிருக்கிறார். ஆனாலும் அவர் சாதாரண மனிதர் அல்ல. இந்நிலம், அதாவது ஷீரடி, அதிர்ஷ்டமும் புண்ணியமும் உடையதலான அஃது ஒரு வைரத்தை பெற்றது. அங்ஙனமே ஏவாலா மடத்தை சேர்ந்த ஆனந்த்நாத் என்பவர் புகழ்பெற்ற ஞானியும் அக்கல்கோட் மகாராஜின் சீடரும் ஆவார். அவர் ஷீரடி மக்கள் சிலருடன் ஷீரடிக்கு வந்திருந்தார். அவர் சாய்பாபாவை தம் முன் கண்டபோது வெளிப்படையாக பின்வருமாறு கூறினார். என்னன்னா, இது உண்மையில் விலை மதிக்க முடியாத ரத்தினமாகும். அவர் ஒரு சாதாரண மனிதர் போன்று தோன்றினாலும் அவர் ஒரு சாதாரண கல் அல்ல, ஒரு வைரக்கல். கூடிய விரைவில் நீங்கள் இதை உணர்வீர்கள். இதை கூறிய பின்னர் அவர் யோவாலாவுக்கு திரும்பிவிட்டார். இது சாய்பாபா இளைஞனாய் இருக்கும்போது சொல்லப்பட்டது. அடுத்து பாபாவின் உடையும் அன்றாட நிகழ்ச்சி நியதியும். டெய்லி பாபா இந்த மாதிரி ட்ரெஸ் பண்றாரு, ஒவ்வொரு நாளும் அவருடைய வாழ்க்கையில என்னென்ன நடக்குதுன்னு பார்க்கலாம். சாய்பாபா இளம் பருவத்தில் தமது தலைமுடி வளர்த்தார். தலைமுடியை ஒழுங்குபடுத்துவதே இல்லை. விளையாட்டு வீரனை போன்று அவர் உடையணிந்தார். அவர் ரஹாதாவிற்கு சென்றிருந்த போது, அதாவது ஜெயந்த், அதாவது சாமந்தி, ஜாயினா மல்லிகை, ஜூயினா முல்லை ஆகியவற்றின் நிறைய புஷ்பங்களை கொண்டு தரையை சுத்தப்படுத்தி காய்ந்த நிலத்தை கொத்தி அவற்றை நட்டு தண்ணீர் விட்டு வாமன் தாத்தியா என்னும் ஒரு அடியவர் அவருக்கு தினந்தோறும் இரண்டு பானைகள் கொடுத்தார். இவற்றை கொண்டு பாபா தமது செடிகளுக்கு தண்ணீர் விடுவது வழக்கம். கிணற்றிலிருந்து நீர் இறைத்து மட்குடங்களை தாமே தோளில் தூக்கி செல்வார். மாலை நேரங்களில் மண் பானைகள் வேப்ப மரத்தடியில் வைக்கப்பட்டிருக்கும். அவை வெறும் பச்சை மண்ணால் செய்யப்பட்டு சுடப்படாத காரணத்தால் அஞ்ஞனம் வைக்கப்பட்ட உடனேயே உடைந்துவிடும். அடுத்த நாள் தாத்தையா வேறு இரண்டு புது பானைகள் கொடுப்பார். இந்நிகழ்ச்சி மூன்று நா ஆண்டுகளாக நடந்தது. சாய்பாபாவின் கடின பயிற்சி, உழைப்பு ஆகியவற்றினால் ஒரு பூந்தோட்டம் வளர்ந்தது. இந்த நிலத்தில் தற்போது பாபாவின் சாமந்தி மந்திர் எனும் ஒரு பெரிய மாளிகை இருக்கிறது. இது தற்போது பல பக்தர்களால் அடிக்கடி விஜயம் செய்யப்பட்டு வணங்கப்பட்டு வருகிறது. இப்பவும் இருக்கு. அடுத்து வேப்ப மரத்தடியில் உள்ள பாதுகைகளின் கதை. பாய் கிருஷ்ணாஜி அலிபஹார் என்பவர் அக்கல்கோட் மகாராஜின் அடியவர். அக்கல்கோட் மகாராஜின் உருவப்படத்தை வழிபட்டார். அவர் ஒரு முறை அக்கல்கோட்டிற்கு சென்று மகாராஜின் பாதுகைகளை தரிசனம் செய்து கொண்டு தன்னுடைய நேர்மையான வழிபாட்டை செலுத்தி வர நினைத்தார்.
அவர் அங்கு செல்வதற்கு முன் கனவில் ஒரு காட்சியை கண்டார். அக்காட்சியில் அக்கல்கோட் மகாராஜ் தோன்றி அவரிடம், இப்போது ஷீரடியே எனது இருப்பிடம், அங்கு சென்று உனது வழிபாட்டை செலுத்து என்றார். எனவே பாய் தனது திட்டத்தை மாற்றிக்கொண்டு ஷீரடிக்கு வந்து பாபாவை வழிபட்டு ஆறு மாதங்கள் அங்கு தங்கி மகிழ்ச்சியடைந்தார். அவருடைய காட்சி முதலியனவற்றின் ஞாபகார்த்தமாக அவர் பாதுகைகளை தயாரித்து அதை சக வருடம் அல்லது ஆயிரத்தி எட்நூத்தி முப்பத்தி நாலுலிருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பன்னெண்டு ஆவணி மாதத்தில் பௌர்ணமி தினத்தன்று தாதா கேல்கர் உபாசனி முதலியோர் நடத்திய உரிய சடங்கு சம்பிரதாயங்களுடன் வேப்ப மரத்தில் வேப்ப மரத்தடியில் பிரதிஷ்டை செய்தார். அதன் வழிபாட்டுக்கு ஒரு அந்தணர் நியமிக்கப்பட்டார். அதனுடைய நிர்வாகம் சகுன மேகு நாயக் என்ற அடியவரிடம் ஒப்படைக்கப்பட்டது. இந்த கதையோட முழு விவரம் என்னன்னு பார்க்கலாம். தானாவை சேர்ந்த திரு பி வி தேவ் என்னும் ஓய்வு பெற்ற மம்மல்லாதார் சாய்பாபாவின் ஒரு பெரிய பக்தர். இவர் இந்த விஷயத்தை பற்றி சகுன்மேரு நாயக், கோவிந்த் கமலாக்கர், தீஷித்தர் இவர்களிடமிருந்து விசாரித்து பாதுகைகளை கொண்ட ஒரு கட்டுரையை சாயி சஞ்சிகையில் தொகுப்பு ரெண்டு எண் ஒன்று பக்கம் இருபத்தைந்தில் பதிப்பித்துள்ளார். அது என்னன்னு நம்ம கீழே பார்க்கலாம். சக வருடம் சொன்ன இல்லைங்களா, அதாவது ஆயிரத்தி எட்நூத்தி முப்பத்தி நாலு அல்லது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பன்னெண்டு. பம்பாயை சேர்ந்த டாக்டர் ராமாராவ் கோதாரி ஒரு முறை ஷீரடிக்கு பாபாவின் தரிசனத்துக்கு வந்தார். அவரது கம்ப கவுண்டரும் அவரது நண்பர் பாயி கிருஷ்ணராஜும் அலிபாகரும் அவருடன் வந்தார்கள். கம்ப கவுண்டரும் பாயும் சகுன்மேர் நாயக்கும் வந்தார்கள். கம்ப கவுண்டரும் பாயும் சகுன்மேர் நாயக்குடனும் கோவிந்த் கமலாக்கர் தீஷித் உடனுடன் நெருங்கிய நண்பர்களானார்கள். சில விஷயங்களை பற்றி இவர்கள் பேசிக் கொண்டிருக்கையில் ஷீரடிக்கு சாய்பாபா முதலில் விஜயம் செய்தது, புனித வேப்ப மரத்தடியில் அமர்ந்திருந்தது, இவ்வுண்மைகளின் ஞாபகார்த்தம் ஒன்று இருக்க வேண்டும் என்று நினைத்தார்கள். பாபாவின் பாதுகைகளை பிரதிஷ்டை செய்வதற்கு எண்ணி அவற்றை சாதாரண கல்லில் செய்வதற்கு இருந்தனர். அப்போது பாயின் நண்பரான கம்ப கவுண்டர் தனது எஜமானான டாக்டர் ராமாராவ் கோதாரியிடம் இதை தெரிவித்தார். அருமையான பாதுகைகளை அவர் வடிவமைப்பார் என்று யோசனை கூறினார். அனைவரும் இந்த யோசனையை விரும்பினர். டாக்டர் கோதாரியிடம் இதை பற்றி தெரிவித்தனர். அவரும் ஷீரடிக்கு வந்து பாதுகைகளின் திட்டத்தை வரைந்தார். கண்டோபா கோவிலில் உள்ள உபாசினி மகாராஜியிடம் அவர் சென்று தனது திட்டத்தை காண்பித்தார். உபாசினி அதில் பல முன்னேற்ற திருத்தங்கள் செய்து தாமரை புஷ்பங்கள், சங்கு, சக்கரம், மனிதன் முதலியவற்றை வரைந்து வேப்ப மரத்தின் உயர்வை பற்றியும் பாபாவின் யோக சக்தியை பற்றியும் ஒரு ஸ்லோகத்தை அதுல வந்து பதிவு வச்சாங்க. உபாசனியின் யோசனைகள் ஏற்றுக்கொள்ளப்பட்டு நிறைவேற்றப்பட்டன. பாதுகைகள் பம்பாயில் செய்யப்பட்டு ஷீரடிக்கு கம்ப கவுண்டர் மூலம் அனுப்பப்பட்டன. பாபா அவற்றை ஆவணி மாத பௌர்ணமி தினத்தன்று பிரதிஷ்டை செய்ய வேண்டும் என்று சொன்னார். அத்தினத்தன்று காலை பதினோரு மணிக்கு பாதுகைகள் கண்டோபா கோவிலிலிருந்து துவாரகாமாயிக்கு மசூதி அதாவது ஜி கே தீஷித் ஊர்வலமாக தனது தலையில் எடுத்து வந்தார். பாபா அப்பாதுகைகளை தொட்டு இவைகள் பிரபுவின் பாதங்கள் என்றும் அவற்றை வேப்ப மரத்தடியில் பிரதிஷ்டை செய்யும்படியும் கூறினார். அதற்கு முந்தநாள் பஸ்தா சேட் என்ற பம்பாயை சேர்ந்த பயிற்சி பக்தர் ரூபாய் இருபத்தைந்து மணியார்டர் செய்திருந்தார். பாபா இத்தொகையை பிரதிஷ்டை செய்ய கொடுத்து விட்டார். பிரதிஷ்டையின் மொத்த செலவு ரூபாய் நூறு ஆகியது. அதில் ரூபாய் எழுபத்தைந்து நன்கொடைகளினால் சேர்க்கப்பட்டது. முதல் ஐந்து ஆண்டுகள் ஜி கே தீஷித் அவர்களால் பாதுகைகள் வழிபாடு செய்யப்பட்டது. பின்னர் இவ்வழிபாடு ஜக்கடியை சேர்ந்த லக்ஷ்மண் காக்ரோஷ்வரால் செய்யப்பட்டது. முதல் ஐந்து ஆண்டுகளில் டாக்டர் கோத்தாரி விளக்கேற்றுவதற்காகவும் மாதம் ரூபாய் ரெண்டு அனுப்பி வைத்தார். பாதுகைகளை சுற்றி போட வேலியும் அனுப்பினார். ஸ்டேஷனிலிருந்து அவ்வேலியை ஷீரடிக்கு கொண்டு வரும் செலவு ரூபாய் ஏழிலிருந்து எட்டு கூரையும் சகுன்மேரு நாயகனால் கொடுக்கப்பட்டது. தற்போது ஜஹாடி அதாவது நானா பூச்சாரி வழிபாட்டை செய்கிறார். சகுன்மேரு நாயக் நெய்வேத்தியம், மாலை விளக்கேற்றுதல் முதலியவை செய்தார். பாயி கிருஷ்ணராஜ் என்பவர் முதலில் அக்கோல்கேட் மகாராஜின் அடியவராவார். சகா வருடம் அதாவது ஆயிரத்தி எட்நூத்தி முப்பத்தி நாலில் பாதுகைகள் பிரதிஷ்டை செய்யப்படும் சமயத்தில் அக்கல்கோட் போகும் வழியில் ஷீரடிக்கு வந்தார். பாபாவின் தரிசனம் ஆன பிறகு அக்கல்கோட்டுக்கு போக விரும்பி பாபாவின் அனுமதியை இதற்காக வேண்டினார். பாபா அவரிடம், அக்கல்கோட்டில் என்ன இருக்கிறது? நீ ஏன் அங்கு போக வேண்டும்? அக்கல்கோட் மகாராஜி இங்கே என்னுடன் ஒன்றி இருக்கிறார் என்றார். இதை கேட்டு பாய் அக்கல்கோட் செல்லவில்லை. பாதுகைகளின் பிரதிஷ்டைக்கு பின் ஷீரடிக்கு அடிக்கடி வந்தார். ஹேமத் பந்துவிற்கு இவ்விபரங்கள் தெரியாதென்று பி வி தேவ் முடிக்கிறார். அவர் அஞ்சனம் அறிந்திருப்பவராயின் அதை தன்னுடைய சத்சரித்தில் சேர்க்க தவிர்க்க இருக்க மாட்டார். அடுத்து என்னன்னா, முகமத்தி தம்போலியுடன் மல்யுத்த பயிற்சியும் வாழ்க்கையில் மாற்றமும். பாபாவின் மற்ற கதைகளுக்கு திரும்புவோம். ஷீரடியில் முகமதி தம்போலி என்னும் பெயருடைய ஒரு மல்யுத்த சண்டைக்காரன் இருந்தான். பாபாவுக்கும் அவனுக்கும் சில விஷயங்களில் உடன்பாடு ஏற்படவில்லை. இருவரும் மல்யுத்தம் செய்ய தொடங்கினர். இதில் பாபா தோற்கடிக்கப்பட்டார். அதிலிருந்து பாபா தம்முடைய உடையையும் வாழ்க்கை முறையையும் மாற்றி அமைத்துக் கொண்டார். மேலாடையாக கஃப்னி அணிந்தார். லங்கோடு அதாவது இடுப்பு பட்டை அணிந்து தன் தலையை ஒரு துண்டு துணியால் மூடினார். தம்முடைய ஆசனத்திற்கு ஒரு சாக்கு துணியையும் படுக்கைக்கு ஒரு சாக்கு துணியுமே உபயோகித்தார். கிழிந்த கசங்கிய கந்தல் உடைகளை அணிவதிலேயே திருப்தி அடைந்தார். அவர் எப்போதும் ஏழ்மை அரசுரிமைகளை விட நன்று, இறைமையை விட மிக மிக நன்று, கடவுள் ஏழைகளின் நிரந்தர நண்பராவார் என்று கூறிக்கொண்டிருந்தார்.
கங்காகிரும் மல்யுத்தம் செய்வதில் மிக்க விருப்பம் உள்ளவர். அவர் ஒரு முறை மல்யுத்தம் செய்யும் போது ஒரு ஆசையற்ற உணர்ச்சி அவருக்கு ஏற்பட்டது. அப்போது ஒரு குரல் அவரிடம் அவரது உடம்பை துறந்து கடவுளுடன் நிரந்தரமாக ஈடுபடும்படி கூறுவது கேட்டது. எனவே அவரும் சம்சாரத்தை துறந்து கடவுளை நோக்கி திரும்பினார். புன்தாம்பேக்கு அருகில் உள்ள ஒரு ஆற்றின் கரையில் ஒரு மடத்தை ஸ்தாபித்தார். சாய்பாபா மக்களுடன் கலந்து பேசுவதில்லை. அவர் யாராவது கேள்வி கேட்டபோது மட்டுமே அதற்கு பதில் கூறினார். பகற்பொழுதில் எப்போதுமே வேப்ப மரத்தடியிலேயே உட்கார்ந்திருந்தார். சில சமயங்களில் கிராம எல்லையில் வாய்க்காலுக்கு அருகிலுள்ள ஒரு ஆலமரத்து நிழலில் அமர்ந்திருந்தார். மாலை நேரங்களில் அவர் குறிக்கோள் இன்றி நடப்பது வழக்கம். சில நேரங்களில் நீம்கவான் போவார். அங்கு திரையம்பக் டெங்க் கோயிலில் உள்ள வீட்டிற்கு போவார். பாபா அவரை விரும்பினார். அவரின் பாபா சாஹிப்பின் தம்பியான நானா சாஹிப்க்கு இரண்டாவது திருமணம் செய்தும் குழந்தைகள் ஏதும் இல்லை. பாபா சாஹிப் நானா சாஹிப்பை பாபாவின் தரிசனத்துக்காக அனுப்பினார். சில காலத்திற்கு பிறகு பாபா அருளால் நானா சாஹிப் ஒரு புதல்வனை பெற்றார். அதிலிருந்து சாய்பாபாவை பார்க்க மக்கள் கூட்டம் கூட்டமாக திரண்டு வந்தனர். அவருடைய புகழ் பரவி அகமத் நகரை எட்டியது. அதிலிருந்து நானா சாஹிப் சாந்தோகரும் கேசவ சம் சிதம்பரம் மற்றும் பலரும் ஷீரடிக்கு வரத் தொடங்கினர். பாபா பகற்பொழுதில் தமது அடியவர்களால் சூழப்பட்டிருந்தார். இரவில் உதிர்ந்து கொட்டும் ஒரு பழைய மசூதியில் படுத்தார். பாபாவிடம் இந்த நேரத்தில் ஹுக்கா, புகையிலை, ஒரு டம்ளர் அதாவது ஒரு தகர டப்பா, நீண்ட கஃபினி, தலையை சுற்றி ஒரு துண்டு துணி, ஒரு சட்கா அதாவது ஒரு குச்சி முதலிய சிறு சிறு உடைமைகள் இருந்தன. இவைகளையெல்லாம் பாபா எப்பொழுதும் வைத்திருந்தார். தலையில் உள்ள அச்சிறு துணி நன்கு முறுக்கப்பட்ட முடியை போல் இடது காதிலிருந்து முதுகில் தொங்கியது. இது பல வாரங்களாக துவைக்கப்படாதது. அவர் எவ்வித பூட்ஸோ காலணியோ அணியவில்லை. நாட்களின் பெரும் பகுதி ஒரு சாக்கு துணியே அவரின் ஆசனமாகும். ஒரு கௌபீனத்தை அவர் அணிந்திருந்தார். குளிரை விரட்ட எப்போதும் துணியின் அதாவது புனித நெருப்பின் முன்னால் இடது கையை மரக்கட்டையில் பிடியின் மீது வைத்தவாறு தெற்கு நோக்கி அமர்ந்திருந்தார். அந்த துணியில் அகங்காரம், ஆசைகள், எல்லாவித எண்ணங்கள் ஆகியவற்றை காணிக்கையாக போட்டுவிட்டார். எப்போதும் அல்லாஹ் மாலிக், கடவுளே ஒரே உரிமையாளர் என்று கூறினார். எல்லா பக்தர்களும் வந்து அவரை தரிசித்ததும் அவர் அமர்ந்திருந்ததுமான மசூதியானது இரண்டு அறைகளின் அளவே இருக்கும். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பன்னெண்டுக்கு பிறகு ஒரு மாற்றம் நிகழ்ந்தது. பழைய மசூதி பழுது பார்க்கப்பட்டு ஒரு தாழ்வாரமும் எழுப்பப்பட்டது. இம்மசூதிக்கு பாபா தங்க வருவதற்கு முன் சகியா என்ற இடத்தில் முஸ்லிம் ஞானியரின் இருப்பிடம் அது வந்து வசித்து வந்தார். அங்கேதான் பாபா கால்களில் சலங்கை கட்டி அழகாக நடனம் செய்து கொண்டு அன்புடன் பாடினார்.
அடுத்து தண்ணீரால் விளக்கெரிதல். பாபா கதையை தெரிஞ்சவங்க எல்லாத்துக்கும் தண்ணீர்ல எப்படி விளக்கெரியுன்றது தெரிஞ்சிருக்கும். நம்ம இப்போ ஒரு வாட்டி பார்க்கலாம். சாய்பாபாவுக்கு விளக்குகள் என்றால் அதிக விருப்பம். அவர் கடைக்காரர்களிடம் எண்ணெய் வாங்கி மசூதியிலும் கோவிலிலும் இரவு முழுவதும் விளக்குகளை எரிய விடுவது வழக்கம். இது சில நாட்கள் நடந்து வந்தது. பின்பு எண்ணெய் இலவசமாக அளித்து வந்த வணிகர்கள் எல்லோரும் ஒன்று கூடி இனிமேல் எண்ணெய் கொடுப்பதில்லை என முடிவு செய்தனர். வழக்கம் போல் பாபா அவர்களிடம் எண்ணெய் கேட்க போன போது அவர்கள் எல்லோரும் தீர்மானமாக எண்ணெய் இல்லை என சொல்லிவிட்டார்கள். இதை கேட்டு குழப்பமடைந்த பாபா மசூதிக்கு திரும்பி வந்து காய்ந்த திரிகளை விளக்குகளில் இட்டார். வணிகர்கள் மசூதிக்கு வந்து என்ன நடக்கிறது என்பதை ஆர்வத்துடன் கவனித்துக் கொண்டிருந்தனர். பாபா மிக கொஞ்சம், அதாவது சில துளிகள் மட்டுமே எண்ணெய் இருந்த தகர குவளையை எடுத்தார். தண்ணீரில் அதை ஊற்றி குடித்தார். எவ்விதமாக அதை நிவேதனம் செய்த பிறகு தகர டப்பாவில் தண்ணீரையும் மறுபடியும் எடுத்து எல்லா விளக்குகளையும் அதனையே நிரப்பி கொளுத்தினார். வணிகர்களுக்கு ஆச்சரியத்தையும் பயத்தையும் விளைவிக்கும்படியாக விளக்குகள் எரிய தொடங்கின. இரவு முழுவதும் எரிந்து கொண்டிருந்தன. வணிகர்கள் தங்கள் செய்கைக்கு மனம் வருந்தி பாபாவிடம் மன்னிப்பு கேட்டுக்கொண்டார். பாபா அவர்களை மன்னித்து எதிர்காலத்தில் அதிக உண்மையுள்ளவராக இருக்கும்படி கேட்டுக்கொண்டார்.